கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடருடைய 93வது சொற்றொடர். அனைவரையும் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். கலைஞரை எந்த அளவுக்கு கவிவாணர்கள் போற்றுகின்றனர் என்று நாம் பார்க்கிறோம். தமிழ் இலக்கிய செம்மல்கள், தமிழ் அறிஞர்கள், சான்றோர்கள், நிர்வாகிகள், அதிகாரிகள் என்று பலதரப்பட்டவர்களும் கலைஞர் கலைஞர் என்றே அவரை எண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே 1967 கவியரங்கத்திலே ஒரு நாள் சந்திக்கிறார் அப்துல் ரஹ்மான், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களை முதன் முதலாக. அவருடைய கவியை கேட்டுவிட்டு தான் அவர் அருகிலே அழைத்து பாராட்டுகிறார். வழக்கம் போல எந்த ஒரு ஆற்றல் மிக்கவர்களை கண்டாலும் அவர் ஈகோ பார்க்காது அவர்களை அழைத்து பாராட்டுவது அவருடைய பண்புடைமை. அந்த அடிப்படையில் அவரை முதன் முதலாக பாராட்டுகிறார். அதன் பிறகு அண்ணா கவியரங்கள் எப்போது நடந்தாலும் இவர்தான் முதல் பெயர், இவர் பட்டியலில் இருக்கும். அது என்றைக்கும் மாற்றப்படவில்லை. மற்ற கவிஞர்களெல்லாம் அடிக்கடி மாறி மாறி வரக்கூடும். ஆனால் கவிக்கோவினுடைய பெயர் அதுக்கப்புறம் மாற்றப்படவில்லை. அந்த அளவுக்கு அவர் ஆஸ்தான, என்னுடைய ஆஸ்தான கவிஞர் என்றே கலைஞர் சொல்வார். அந்த கவிக்கோவினுடைய பார்வையிலே கலைஞர் எப்படி என்பதை அவருடைய சொல்லாற்றல் வைத்தே முத்தமிழின் முகவரி என்ற ஒரு நூலிலே அவர் எழுதிய அந்த பாயிரத்திலே நாம் பார்க்கலாம். பார்ப்போமா? பற்றி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கொடுத்த ஒரு வர்ணனை, ஒரு கருத்துரை. கலைஞர் எப்போதுமே எனக்கு ஒரு வியப்புக்குறியாகவே தெரிகிறார். அவர் பேனாவை கண்டு பிரமித்திருக்கிறேன், அவர் ஆளுமை கண்டு அதிசயித்திருக்கிறேன். வசன கவிதை ஒரு இயக்கமாக தோன்றி வளர்வதற்கு முன்பே அவர் வசன கவிதை எழுதியிருக்கிறார். அவருடைய வசன கவிதை வடிவம் அவரே சுயமாக உருவாக்கி கொண்ட ஒரு தனி வடிவம். அதை வசன கவிதை என்பதை விட கவி வசனம் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். இந்த கவி வசன வடிவத்தில் அவர் மட்டுமே எழுதி கொண்டிருக்கிறார். திரைப்படத்துறையில் அண்ணாவின் வேலைக்காரி ஒரு புரட்சி என்றால் கலைஞரின் பராசக்தி ஒரு பூகம்பம். பராசக்தி மனோகரா படங்களுக்கு அவர் எழுதிய வசனத்தை போல் வேறு யாராலும் எழுத முடியாது. அவருடைய சங்க தமிழும் குரலோவியம் கூட புதுமையான இலக்கிய வடிவங்களே. இசைப்பாடல், சிறுகதை, புதினம், கவிதை, கட்டுரை என்று அவர் தொடாத இலக்கிய வகையே இல்லை என்று நாம் சொல்லலாம். நல்லது பெரியவர்களே, கவிக்கோவினுடைய அந்த கருத்தில் ஒரு துளியை நாம் கேட்டோம். ஏராளமான நூல்கள் அவரை வர்ணித்து எழுதியதை எல்லாரும் பார்த்திருக்க கூடும்.
கவிக்கோ அந்த அளவுக்கு கலைஞரை நேசித்தார். கலைஞர் வெகுமானம் எது என்று என்னை கேட்டால் நான் ரகுமானை கேட்பேன் பரிசாக என்று களம்பல கண்டு திரும்பி வருகிற என்னிடத்தில் பரிசாக வெகுமானம் எது என்று கேட்டால் நான் ரகுமானை கேட்பேன் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் அவர் மீது பற்று வைத்திருந்தார். இவ்வாறு ஒவ்வொரு கவிவாணர்களும் தமிழ்நாட்டில் உள்ள தலை சிறந்த எழுத்தாளர்கள், கவிஞர்கள், புலவர்கள், சான்றோர்கள், தமிழ் அறிஞர்கள், ஆய்வாளர் பெருமக்கள், அனைத்து பெரியோர்களாலும் பாராட்டப்பட்டவர் தான் நம்முடைய கலைஞர். ஒவ்வொருவராக நாம் பார்க்கலாம். நல்லது பெரியோர்களை, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறார்.